கடல் வற்றி கருவோடு தின்னலாம் என்று காத்திருந்த கொக்கு குடல் வற்றி இறந்த கதைதான். கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்துக்கு ஏறி வைகுண்டத்திற்கு எப்படி சார் வழிகாட்ட முடியும்?
சேகர் பாபுவானா நான் விடுனா அவரெல்லாம் எங்கேயோ ஹாஸ்பிட்டல்ல சேர்றவரெல்லாம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அரசியல் விமர்சகர்னு போர்வையில போய் பிஜேபியை திட்டுறதா வேலையை வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரும் பல பேர் போய் உட்கார்ந்திருக்காங்க, சன் டிவியில உட்கார்ந்திருக்காங்க. யார் அவங்க எல்லாம்? அரசியல் விமர்சகர் நடுநிலையா பேசுறாங்களா? அவர்களுக்கு ஒரு தமிழ்நாடு அந்த மாதிரி வந்துடக்கூடாது, டிஎம்கே ஜெயிக்கணும், அது எந்த மாதிரி கூட்டணி வரணும்னு அரசியல் விமர்சகரே முடிவு பண்றாரு. அதுக்கு எப்படி நானும் எடப்பாடி அண்ணன் அவர்களும் தொடர்ந்து பேச முடியும்னா? ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு கிரவுண்ட் தெரியும், மேல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் தெரியும்? அவங்க வீதி வீதியா வர்றாங்களா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒரு காலம் எழுதுறாங்க பத்திரிகையில, அதை தவிர என்ன தெரியும் அரசியல் விமர்சகருக்கு? நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, இதான் உண்மைங்க.
அமைச்சர் சேகர் பாபுவை ஆஸ்பத்திரியில் சேருங்க சார் என ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்த கையோடு ஒட்டுமொத்த மீடியாவையும் காரி துப்பிய அண்ணாமலை. நான் அதிமுக பற்றியோ எடப்பாடி பற்றியோ ஒன்றும் சொல்லாத நிலையில் நான் சொன்னதாக விவாதம் நடத்துகிறீர்களே, நீங்களாம் அறிவு கெட்ட அறிவு இருக்கா உங்களுக்கு என மீடியாவை மூஞ்சில் துப்பிய அண்ணாமலை. இரண்டு நாட்களுக்கு முன்னர் தனியார் தொலைக்காட்சியில் ஒரு விவாதம் நடத்தப்பட்டது. அதில் திமுகவின் திமுக சார்பாக பேசுவதற்காக அண்டா சீப்பு செந்திலையும் நடுநிலை நக்கி நின்று ஒரு ஆளை கூட்டு வந்தாங்க. அவர் வேற யாரும் இல்லை, திமுக சொம்பு கரு பழனியப்பன். பிறகு பேர் அறியப்படாத ஒரு ரெண்டு பேரை வச்சு தனியார் தொலைக்காட்சியில் விவாதம் நடத்தப்பட்டது. அந்த விவாதத்தை தான் இப்போ மீடியா அண்ணாமலையிடம் கேட்க அண்ணாமலை கொந்தளித்துள்ளார். இந்த விவாத நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஜெயிக்கணும், அதுக்கு அவங்களுக்கு ஒரு அட்வைஸு. அதே போல் அதிமுகவும் பிஜேபி சேரக்கூடாது, அதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்ற பற்றி தான் இந்த விவாதம் நடந்தது. அதை ஒட்டி தான் இந்த விவாதமும் போணுச்சு. இந்த விவாத நிகழ்ச்சியை பொ பொறுத்தவரை பிஜேபி கண்டுகொள்ள வேண்டிய அவசியமே இல்லை, அதிமுக சுத்தமாக கண்டுகொள்ளவே இல்லை. இதில் என்னென்னா, அண்ணாமலை அவர்கள் சொல்லாததை சொன்னதாகவும் எடப்பாடி எடப்பாடி அவர்கள் சொல்லாததை சொன்னதாகவும் மீடியா பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த டிபேட் நடத்தப்பட்டதாகவே சொல்லப்படுகிறது. இதுதான் அண்ணாமலை சந்தர்ப்பம் பார்த்து மீடியா மூஞ்சில் காரியை துப்பிட்டு போயிருக்காரு. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி அதிமுக கூட்டணி ஜெயிக்காமல் போக போகிறதுக்கு இல்லை. இந்த இது விவாதத்தினால எந்த பலனும் இல்லை என்பது பிஜேபிக்கும் தெரியும், பிஜேபி தொண்டர்களுக்கும் தெரியும்.
உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி அண்ணன் கிடைச்சமா? டிஎம்கே ஜெயிக்கணும், அது எந்த மாதிரி கூட்டணி வரணும்னு அரசியல் விமர்சகரே முடிவு பண்றாரு. அதுக்கு எப்படி நானும் எடப்பாடி அண்ணன் அவர்களும் தொடர்ந்து பேச முடியும்னா? அதுக்கப்புறம் எடப்பாடி அண்ணன் இன்னொன்னு சொன்னாரு, அதை கேளுங்களேன். என்ன சொன்னார்? என்ன சொன்னாரு? என்ன சொன்னார்? உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு நைட்டு டிபேட் ஓடணும், வேலை இல்லாத நாலு பேர்த்த கூப்பிட்டு டிபேட் நடத்தணும். அண்ணாமலை இது சொன்னாரு, எடப்பாடி அண்ணா அது சொன்னாருன்னு. எடப்பாடி அண்ணா தெளிவா சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவா சொன்னா, சொன்ன இடத்துல ஏடிஎம்கே அண்ணா குறிப்பிட்டேன்னா, உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி அண்ணன் கிடைச்சமா? நீங்க நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் ரெண்டு பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க ஏழுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திருச்சி திருச்சி பேசி, நேத்து நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பிடல, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன், ஏடிஎம்கே பத்தி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதான நாயா தானே டிபேட்ல நான் பாக்குறதே இல்ல தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா. டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் லெவல் தெரியும்? அரசியல் விமர்சகர்னு போர்வையில போய் பிஜேபியை திட்டுறதா வேலையை வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரும் பல பேர் போய் உட்கார்ந்துருக்காங்க, சன் டிவியில உட்கார்ந்துருக்காங்க. யார் அவங்க எல்லாம்? அரசியல் விமர்சகர் நடுநிலையா பேசுறாங்களா? அவர்களுக்கு ஒரு தமிழ்நாடு இந்த மாதிரி வந்துடக்கூடாது. டிஎம்கே ஜெயிக்கணும், அது எந்த மாதிரி கூட்டணி வரணும்னு அரசியல் விமர்சகரே முடிவு பண்றாரு. அதுக்கு எப்படி நானும் எடப்பாடி அண்ணன் அவர்களும் தொடர்ந்து பேச முடியும்னா? ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு கிரவுண்ட் தெரியும், மேல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் தெரியும்? அவங்க என்ன வீதி வீதியா வர்றாங்களா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒரு காலம் எழுதுறாங்க பத்திரிகையில. அதை தவிர என்ன தெரியும் அரசியல் விமர்சகருக்கு? நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, இதான் உண்மைங்க.